வழித்தோன்றல் எல்லாருமே அந்த மக்களை நல்ல மக்களாக மாற்றுவதற்கான உபதேசங்களை எல்லாம் செய்து வைத்து போகிறார். அப்போ நல்ல மக்களாக மாற்றுவதற்கு அவங்களே குச்சி அடிச்சுன்னு உக்காந்து இருக்க முடியாது. அதனால் அவங்க உபதேசங்களை எல்லாம் இப்படி இப்படி வாழணும், இப்படி இப்படி இருக்கணும். மோசேன்னா 10 கட்டளைகளை கடவுளிடத்தில் எழுதி வாங்கி வருகிறார். அதே மாதிரி ஒவ்வொரு புத்தர் என்றால் அந்த தம்மபதம், மகாவீரர் என்றால் அவருடைய ஜைன சமயத்தினுடைய கொல்லாமை, இதெல்லாம். சைவம் என்றால் அதனுடைய சைவ நெறிகள் இல்லையா? எப்படி சிவபெருமானை வில்வம் வழிபடுவது, எப்படி பிரதோஷ காலத்தில் வழிபடுவது, சிவராத்திரி, இந்த மாதிரியான. வைணவம் என்றால் அதற்குரிய ஏகாதசி, வைகுண்ட ஏகாதசி, பெருமாள் கோயில்கள், இப்படியே இருக்கும். இது எல்லாமே பிராமணன் உள்ளே நுழைகிற வரை நன்றாக இருக்கும், போய்கினே இருக்கும். ஆனால் இந்த எல்லா மக்களுக்குமே அது ஒரு சாபக்கேடு என்னன்னா, பிராமணர்களை பற்றிய அந்த அவேர்னஸ்ன்றாங்கள்ல, அவர்களை பற்றிய அந்த தெளிவு இவர்களுக்கு யாருக்குமே இருக்காது. அவருடைய அறிவு கெட்டியவரை இது எல்லா சமயத்தின் உள்ளேயும் கடவுளுக்கும் பிராமணர்களுக்கும் ஏற்படுகிற போராட்டம் தான் இருக்குது நான் பார்த்த வரைக்கும். கடவுள் ஒன்று சொல்லுவார், பிராமணன் வேற சொல்லுவான், அதுக்கப்புறம் கடவுளுடைய தூதர்களை கொலை பண்ணுவான், உடனே வேற பெரிய தூதர்களை அனுப்பி அதுக்கப்புறம் அவங்கள ஓட்ட ஓட்ட ஒழிக்கும். இதுதான் நான் பார்த்த வரைக்கும். இந்த ஜனங்க அவனுங்க பின்னால் நிற்கும். ஏன்னா 400 வருடம் 500 வருடம் சாதாரண விஷயம் கிடையாது. அவன் மெது மெதுவாக இவனுடைய இதில் வந்து இப்போ கூட நீங்கள் கூட இப்போ இவ்வளோ பேர் தான் இருக்கிறீங்க. இந்த சமஸ்கிருத முறை வேணால் தமிழ் முறையில் நிறைய வந்து போச்சு. தமிழ் முறையில் நீங்கள் வீடு கொடுத்தனம் பண்ணுங்க, கல்யாணம் பண்ணுங்கன்னா எத்தனை பேர் பண்ணுவீங்க? அவங்க ஒத்துக்க மாட்றாங்க, இவங்க ஒத்துக்க மாட்றாங்க, சம்பந்தி வீட்டில் ஒத்துக்க மாட்றாங்கன்னு சொல்லிட்டு திரும்ப அவனை பிடிச்சி எடுத்துன்னு வந்து வச்சுன்னா அவன் என்ன ஓதரா என்ன மகா நம்மளுக்கு தெரியாது, தெரிய வேண்டியது. ஏன்னா அந்த மாதிரி அந்த சடங்கு சம்பிரதாயத்துக்கு மக்களை அடிமையாக்கி விட்ருவோம். இவனை வச்சு தான் பண்ணணும், அதான நம்ம பரம்பரை பண்ணுறோம், அதுன்னு திடீர்னு இப்போ அதுன்னு நீ மாற்றுறது, அவங்களால அந்த புதுமையை ஏற்றுக்க முடியாது. ஏற்றுக்க முடியாத உடனே அதில் தான் அவங்க இருப்பாங்க. அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது அவனுடைய சொல்லு தான் எடுபடும்.